வணக்கம். வாங்க, இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இட்லி மாவு வச்சு ஒரு ஸ்வீட் தோசை செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு வாழைப்பழம் எடுத்துருக்கேன். அதாவது மூணு வாழைப்பழம், சின்ன வாழைப்பழத்தை நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க, குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு. அதுக்கப்புறமா ஒரு மூணு கரண்டி மாவு புது மாவாக எடுத்துக்கோங்க. அதாவது இட்லி மாவு நம்ம காலையில் விடணும்னா இட்லி மாவு அரைப்போம் பார்த்தீங்களா, மறுநாள் காலையில் விடுற மாவாக எடுத்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக அரைச்சதாக இருக்கட்டும், புளிக்கணும், புளிக்காத மாவு எடுக்கக்கூடாது. இது கூடவே வந்து அரை கரண்டி அளவுக்கு நாட்டு சர்க்கரை, ஏலக்காய் பொடி, மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு கடாயில் நெய் தடவிக்கோங்க. நெய் தடவிட்டு நம்ம இந்த தோசையை விட வேண்டியது. சூப்பர் டேஸ்ட்டுங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்கும் பிடிக்கும். டக்குன்னு ஸ்வீட் சாப்பிடணும்னு தோணும்போது இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் செஞ்சு கொடுங்க, வீட்டில் எல்லாருமே பாராட்டுவாங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மேலே தேன் விட்டு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும்.